mithunam. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய உங்களின் வறுமையும் தீராத கடன் பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. அதாவது முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளுமே உங்களிடமிருந்து விலகி செல்வதை உங்களாலேயே உணர முடியும். மிகப்பெரிய அளவில் அந்த கந்தர் அனுபூதியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாசகத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்க உங்க வாயால சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அந்த முருகனுடைய வேல் வந்து நின்று நிச்சயமாக காக்கும். அந்த வேலுக்கு முன்னால் எந்த விதமான கடுமையான பிரச்சனைகளும் நிச்சயமாக நிலைத்து இருக்காது அப்படின்றது மிகப்பெரிய உண்மை. வேலாயுதத்திற்கே அப்பேற்பட்ட சக்தி இருக்கும் பட்சத்துல அந்த வேலாயுதத்தை ஏந்தி இருக்கக்கூடிய முருகனுக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கும். மிகப்பெரிய அளவுல தாயும் தந்தையுமாக முருகன் உங்களை காத்தருளப் போகிறான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே. இதற்கு அர்த்தம் யாதெனில், எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து என்னை வாழ்க்கையில் நீயே வழி நடத்து முருகா அப்படின்னு நீங்க மனமுருகி வேண்டும் பொழுது அந்த முருகன் அருளை நிச்சயமாக உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறான். மிகப்பெரிய அளவுல மிதுனம் வாழ்க்கையில உயர்ந்தே தீரும். வரக்கூடிய சனி பார்வையிலிருந்து உங்களை அந்த கந்தன் நிச்சயமாக காத்தருள்வான். எந்த விதமான கஷ்டமும் இனி மிதுனத்துக்கு வரவே வராது. நம்பிக்கையோடு நீங்க ஒரு பிரார்த்தனையை செய்தால் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நீங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கஷ்டங்களுமே உங்களை விட்டு விலகப் போகிறது அப்படின்னு முதல்ல நீங்க நம்பணும். என்னால இந்த காரியத்தை சாதிக்கவே முடியாது அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக உங்களை தாழ்த்ததான் செய்வார்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய கனவுகளை உங்கள் மனதில் சுமந்து கொண்டு வாழ்வில் எப்பாடுபட்டாவது முன்னேறியே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோடு நீங்க தினம் தினமும் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய வெற்றி கந்தனால் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. நிச்சயமாக அரசு வேலை உங்களுக்கு வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க எழுதிய தேர்வுகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை மட்டுமே தான் தரும். நம்பிக்கையோட இருங்க.
நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி திருவினையாகும். தயவு செய்து தன்னம்பிக்கையை இழக்காமல் விடாமுயற்சியோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கான பலன் உங்களை தவிர வேறு எவருக்குமே போகாது. சொல்லவே மனதிற்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் வாழ்க்கைக்கு தடையாக இருப்பதே தாய் தந்தை தான். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மிதுனம் தினம் தினமுமே உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால தான் சொன்ன, முருகனை உங்களுடைய தாயாகவும் தந்தையாகவும் நீங்கள் எண்ணக்கூடிய அந்த க்ஷணத்திலிருந்து முருகன் உங்களுடனே இருப்பதை உங்களால் உணர முடியும். இதை கேட்கக்கூடிய இந்த நேரத்திலே சில பேருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து ஓடும். கவலைப்படாமல் இருங்க. நீங்க வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் இனி எந்த ஒரு தருணத்திலையுமே தோல்வியை சந்திக்கவே சந்திக்காது. அந்த தேவர் குலத்தை காத்த கந்தனுடைய வேல் உங்களுக்கு துணையாக இருக்கும் பட்சத்துல இனி எந்த விதமான அசம்பாவிதங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. சனி பகவானை பார்த்து தயவு செய்து அஞ்ச வேண்டாம். சனீஸ்வரன் என்பவர் ஒரு நீதிமான். நீங்க என்ன நன்மையை செய்தீர்களோ அதற்கான பலனை கண்டிப்பா உங்களுக்கு தந்தே தீர்வார். தெரிந்தோ தெரியாமலேயோ நீங்க செய்த தவறின் பலனை உங்களுக்கு எப்ப தருவார் அப்படின்னா, அதை நீங்க உணரும் பொழுதுதான் அந்த தண்டனையை நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால சனி பகவானை கண்டு தயவு செய்து எந்த விதமான ஒரு எதிர்மறையான எண்ணங்களையும் உங்களின் மனதில் வளர்த்து கொள்ளாமல் இருங்க. மேலும் எந்த விதமான தவறான பாதையிலும் செல்லாமல் இருந்தாலே போதும். கடந்த காலத்தில் நீங்க செய்த பாவ விஷயங்களுடைய பலன்கள் உங்களை வந்து சேராமல் நிச்சயமாக அந்த வேல் உங்களை காத்து ரட்சிக்கும். மிகப்பெரிய வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த வேலை இந்த ஜூலை மாதத்திற்கு மேல கிடைத்தே தீரும். மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களின் கனவுகள் பலிக்கக்கூடிய காலம்தான் இது. நீங்க சுய தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பல நாளாக முயற்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த முயற்சி மிகப்பெரிய அளவில் திருவினையாக போகிறது. உங்களின் குடும்பமே தடையாக இருந்தார்கள் இத்தனை நாட்களா. அந்த குடும்பம் இனி உங்களின் பாதையில் எந்த விதமான தடங்கல்களையும் ஏற்படுத்தாமல் இருப்பார்கள். மிதுன ராசியில இருக்கக்கூடிய முதியோர்கள் உங்களின் தீராத ஆசைகள் தீரக்கூடிய காலம்தான் இது. ரொம்ப நாளாக ஒரு வீடை கட்ட வேண்டும் அப்படின்னு கனவோடு இருக்கிறீங்க இல்லையா? நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட முடிவில் உங்களால் வீடை கட்ட முடியும். அதாவது மூவாசைகள், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இவை எல்லாவற்றையுமே துறந்தது தான் மிதுனம். தனக்கென்று எந்த விதமான ஒரு நன்மையையுமே எதிர்பாராமல் பிறருடைய நன்மைக்காகவே தினம்தோறும் வேர்வையும் இரத்தமும் சிந்தி உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களின் கனவுகள் பலிக்கக்கூடிய காலம்தான் இது. எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்க செய்யக்கூடிய விஷயத்தை இடைவேளை விட்டு இன்னொரு நாள் இதை பார்த்து கொள்ளலாம், இந்த விஷயத்த இன்னும் கொஞ்ச காலம் கழிச்சு ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு தயவு செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை தள்ளி போடாதீர்கள். மிகப்பெரிய அளவில் உங்களால் சாதிக்க முடியாத விஷயத்தை செய்ய முடியும். ஆமாம், மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே மற்றவர்களால் செய்ய முடியாத கடினமான விஷயத்தை தான் நீங்கள் கையில் எடுத்து சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த காரியம் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலம்தான் இது. நீங்க முருகனை நம்ப வேண்டும், முழு மனதோடு நம்ப வேண்டும். நிச்சயமாக அந்த சுப்பிரமணியன் உங்களுடனே அனுக்ஷணமும் இருந்து உங்களை நோக்கி வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே அவனுடைய வேலால் சுட்டெரித்து உங்களை மிகப்பெரிய உயரத்திற்கு வாழ்க்கையில் நகர்த்தப் போகிறார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுடைய ஏதோ ஒரு ஆலயத்திற்கு, உங்களுடைய இல்லத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்தினுள் சென்று இந்த கந்தர் அனுபூதியை நீங்க சொல்லுங்க. அதாவது, எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறை நாயகனே அப்படின்னு நீங்க சொல்லி முடிக்கக்கூடிய அந்த தருணத்துல இருந்து உங்களுக்கு இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் முன்பும் பின்பும் அரணாய் நின்று அந்த முருகன் நிச்சயமாக காத்தருள்வார். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.